திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய மலையவை வாழ்வார். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆய ம.
திருச்சிற்றம்பலம். நாதபிந்து கலாவி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாராய் அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் போதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத மறவாத ஏதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூர வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறிமா கையிலை ஏகி கையிலை ஏகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர்ண நாடலில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய்.
நாளுமிகுத்த கசிவாகி ஞான நிருத்தம் அதை நாடும். நாளுமிகுத்த கசிவாகி ஞான நிருத்தம் அதை நாடும். ஏழை தனக்கு அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. ஏழை தனக்கு அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. பூளை எருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. பூளை எருக்கு மதினாக பூணரளித்த சிறியோனே. வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே. வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே. ராசி தழைக்க அருள்வாயே. ஏ.
நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.